நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைவுக்கு முன் படைத்தலைவன் படம் ஷூட்டிங் போய் கொண்டிருந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து விட்டார். அதற்கு அடுத்து ஒரு 40-45 நாள்களாக படத்தின் ஷூட்டிங் நிறுத்தி வைக்கப்பட்டது. அதற்கு அடுத்து கேப்டன் விஜயகாந்த் அவர் மறைவுக்கு பிறகு இப்போ சில தினங்களில் ஒரு 2-3 நாள்களில் கேப்டன் விஜயகாந்த் அவர் இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர் நடித்து கொண்டிருக்கும் படைத்தலைவர் ஷூட்டிங் நடைபெற்றது. திரும்பியும் கேப்டன் விஜயகாந்த் அவர் பையன் நடிக்கும் இந்த படத்தை யு அன்பு அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் இளையராஜா அவர்கள் தான் இசையமைத்துள்ளார். இந்த படம் ஒரு யானைகளில் வாழும் ஒரு தலைவனாக அந்த படத்தில் நடிக்கிறார். மிக பிரம்மாண்டமாக காடுகளிலே இந்த படம் எடுக்கப்பட்டது. இந்த படம் கேப்டன் மறைவுக்கு பிறகு கொஞ்ச நாள் நிறுத்தி வைக்கப்பட்டது. திரும்பவும் கேரளாவில் இந்த படம் ஷூட்டிங் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கேப்டனின் தங்க மகன் விஜயபிரபாகரன் அவர் அந்த படத்தில் நடித்துள்ளார். அந்த படத்தில் ஒரு லுக்கு போஸ்ட் மாத்திரம் வெளியிட்டுள்ளார். இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பெரிய மருதில் இருக்கும் ஒரு காட்சி போல மிக தோரணையாக கம்பீரமாக ஒரு ஸ்டில்லு ஒன்று இப்போ வெளியிட்டிருக்கிறாரு. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் சாயில் அப்படியே இருக்குது. அவர் இருக்கிற பார்த்தீங்கன்னா 6.4க்கு மேலே இருப்பார். நடிகர்களே மிக உயரமான நடிகர் யார் என்றால் நமது சண்முக பாண்டியன் அவரை தான் இருப்பார்னு சொல்லி நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அன்றே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார். இந்த படம் திரும்பியும் ஷூட்டிங் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நமக்கு மிகவும் சந்தோஷம். நமது ரசிகர்களும் சரி, நமது கேப்டனோட ரசிகர்களும் சரி, எல்லோரும் இந்த படத்தை மிகவும் பிரம்மாண்டமாக கொண்டாட வேண்டும். இந்த படம் வெளிவரும்போது பயங்கரமாக தூள் கலப்ப வேண்டும் என்று நாம் எல்லோரும் பிரார்த்தனை பண்ணுவோம். கேப்டன் விஜயகாந்த் அவர் பையங்களுக்கு நாம் சப்போர்ட்டாக இருக்கணும். ஏன்னா ஆள் பார்க்க சும்மா கரடு முரடாக சிங்கம் மாதிரி இருக்கிறாரு. மதுரை சிங்கம் நம்ம கேப்டன் விஜயகாந்த் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் இருக்கிறாரு. படைத்தலைவர் ஷூட்டிங் திரும்பியும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மிக சந்தோஷம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நிறைய விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.